ஐயா, இந்த வீட்டுல இருந்தாங்களே அவங்க.
அவங்க ரொம்ப நாளைக்கு முன்னால மெட்ராஸ் போயிட்டாங்க.
நீயா?
ஐயா வணக்கம்.
ரவி.
ரவி,
ரவி, எப்படா வந்து?
இப்பதான் விடுதலை ஆகி வரேன்.
வளர்ச்சி இழைச்சு துரும்பா போயிட்டேடா.
நீ கூடதாம்மா அடையாளமே தெரியாம ஒரு குலைஞ்சு போயிட்டேன்.
நான் மண்ணுல விழுந்து மக்க போற சருகு. நான் எப்படி இருந்தா என்ன? அரும்ப வேண்டிய வயசுல இப்படி கருகி போய் நிக்கிறேடா. அத பார்க்கும்போது என் வயிறு எரியுதுடா.
அம்மா, ஜெயில இருக்கிறவங்கள பார்க்க அவங்கள பெத்தவங்க எல்லாம் வருவாங்க, நீ ஏம்மா வரல?
நான் என்னடா பண்ணுவேன்? உங்க அப்பா கண்டிப்பா போக கூடாதுன்னு சொல்லிட்டாருடா. வாடா, உங்க அப்பாவை பார்க்கலாமா?
வேண்டாம்மா, வேண்டாம். அப்பாவை பார்க்கிற தைரியம் எனக்கு இல்லம்மா. அதனாலதான் பின்பக்க வழியா வந்தேன். அம்மா, அம்மா, உன் கையால நம்ம வீட்டு சோறு கொஞ்சம் எனக்கு போடு.
என்னடா? போறேன்டா, போறேன். வாடா, வா, உட்கார். பெத்த பிள்ளைக்கே பயந்துட்டு சோறு போட வேண்டிய பரிதாப நிலையில இருக்கிறேன். அவரை சமாதானப்படுத்த முடியுமான்னு பாக்குறேன். நீ சாப்பிடுறா.
மங்களம்,
அப்பா,
ஊர்ல நடமாட முடியாம செஞ்சுட்டு இப்ப உறவு கொண்டாட வந்துட்டியா? உன் அப்ப என்னைக்கு செத்துட்டான்டா.
அப்பா, அப்படி எல்லாம் சொல்லாதுங்கப்பா.
எந்த மூஞ்ச வச்சுக்கிட்டா இங்க வந்த? உன்னால என் மானம் போச்சு, மரியாதை போச்சு. மிஞ்சி இருக்கிறது இந்த உடல் ஒண்ணுதான். அது ஊர்வலம் போறத வேடிக்கை பார்க்க முடியா?
என்னங்க என்னங்க, பெத்த பிள்ளைகிட்ட பேசுற பேச்சா இது? ஒரு புழு பூச்சி கூட கேடு வராத பொறுக்காதவே. ஏதோ போராத காலம் ஒரு பெரிய குற்றத்தை செய்துட்டான், அதுக்கு தண்டனையை அனுபவிச்சுட்டான். இப்ப நாமே அவனை வெறுத்துட்டா அவனுக்கு யாருங்க இருக்காங்க? பாருங்க, நம்ம ரவிய பாருங்க. பால் வடிகிற முகத்தோட அவன் நிக்கிற பரிதாபத்தை பாருங்க.
என்னால அவனை மன்னிக்கவே முடியாது. நான் செத்தா கூட கொல்லி வைக்க அவனை வர வேண்டாம்னு சொல்லிடு.
உங்ககிட்ட நான் கழுத்தை நீட்டின நாள்ல இருந்து எனக்கு எதுவுமே கேட்டதில்லை, எதிர்த்து ஒரு வார்த்தை பேசுறதில்லை. இன்னைக்கு என் பிள்ளைக்காக உங்ககிட்ட நான் வாதாடுறீங்க, கொஞ்சம் கருணை காட்டுங்க.
மங்களம், உனக்கு நான் முடிவா சொல்றேன், புருஷன் வேணுமா உள்ள வேணுமாங்கிறத முடிவு.
உங்க காலை தொட்டு கும்பிட கூட நான் அருகதை இல்லாதவனாயிட்டேன்.
அந்த தகுதி உனக்கு இல்லடா.
என்னங்க, காலால உதச்ச கண்ணப்பனையே ஆண்டவன் மன்னிச்சாரு. காலை தொட்டு கும்பிடுற பிள்ளைய ஏங்க இருக்கிறீங்க?
கண்ணப்பன் பக்தன், இவன் பாதகண்டி. இவன் பாதம் பட்ட இடத்துல புல்லு கூட முளைக்காது.
ரவி, ரவி,
நான் போயிட்டு வரேன்.
எங்கடா போவேன்?
இந்த உலகத்துல எங்கேயாவது போறேம்மா.
ரவி, ரவி,
ரவி, ரொம்ப கொதிச்சு போயிருக்கீங்க. இந்த கூல்ட்ரிங்க் சாப்பிடுங்க.
எரிமலையோட கொந்தளிப்ப என்னால தணிக்க முடியாது.
மனசு எரிமலையா கொதிக்கிற அளவுக்கு அப்படி என்ன நடந்துச்சு? நீங்க ஊதாப்பூவை காதலிச்சிங்களா?
காதலிச்சேன். என்ன உயிருக்கு உயிரா காதலிச்ச ராதா இன்னைக்கு என் வாழ்க்கையில குறுக்கிடாதீங்கன்னு சொல்லிட்டாளே. என் வேதனையை கொட்டி தீக்கலைன்னா என் இதயமே வெடிச்சிரும் போல இருக்கு. வாழவும் முடியாம சாகவும் முடியாம விதி என்னோட விளையாடுது. என் வாழ்க்கையே ஒரு கதை. சசி, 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 நான் உனக்கு கொன்னுட்டேனா? சசி, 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 நான் வேணும்னு கொல்லலடா. சசி, ஐயோ ஐயோ சசி, நான் வேணும்னு கொல்லலடா, நான் வேணும்னு கொல்லலடா. சசி, சசி. எதிர்பாராத அந்த தாக்குதல்ல சசி இறந்துட்டான்னு தெரிஞ்சதும் எனக்கு ஒண்ணுமே புரியல. எப்படியோ மனசை திடப்படுத்திக்கிட்டு போலீஸ்ல சரணடைஞ்சேன். கொலைக்கான காரணத்தை கேட்டாங்க. எனக்கும் சசிக்கும் விரோதம்னு சொன்னேன். வேற எதுவுமே சொல்லல. ராதாவோட பேர் வழக்குல சம்பந்தப்படக்கூடாதுங்கிறதுக்காக நடந்த உண்மைகளை எல்லாம் மறைச்சேன். என்ன பெற்றவங்களுக்கு கூட எதுவுமே தெரியாது. விசாரணை ஆரம்பிச்சது. எனக்கு ஆயுள் தண்டனை கொடுத்தாங்க. என் வாழ்க்கை தான் பாழா போயிடுச்சேன்னு நினைச்சு என்னை பார்க்க வந்த என் ஃப்ரெண்டு விஸ்வத்துக்கிட்ட ராதா வேற யாரையாவது கல்யாணம் பண்ணிக்க சொல்லுன்னு சொல்லி அனுப்பிச்சேன். அதுக்கப்புறம் ராதா என்ன ஆனாலோ எனக்கு தெரியாது.
எதிர்பாராத விதமா காந்தி நூற்றாண்டு விழாவுக்காக என் தண்டனையை குறைச்சு 6 வருஷத்திலேயே விடுதலை செஞ்சுட்டாங்க. வெளியே வந்தேன். ராதாவை தேடி அலைஞ்சேன். உன் உதவியால் அவளை கண்டுபிடிச்சேன். ஆனா அவளோ தனக்காக தியாகம் செஞ்சவங்கிற நன்றி உணர்ச்சியே இல்லாம என்ன தன் வாழ்க்கையில குறுக்கிடாதீங்கன்னு சொல்லிட்டு போயிட்டா. இந்த வார்த்தையை கேட்கறதுக்காகவா நான் இவ்வளவு நாள் உயிர் வாழ்ந்தேன்? ஒரு உலகமும் என்ன கொலகாரன்னு வெறுத்து ஒதுக்கிச்சு. என் தகப்பன் தனக்கு கொள்ளி வைக்க வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு. என்னை பெத்த தாய் கையால சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி விரட்டிட்டாரு. இந்த வேதனையெல்லாம் தாங்க முடியாம தற்கொலை செஞ்சுக்கலாம்னு நினைச்சு துடிச்சேன். ஆனா அந்த துடிப்பையும் அடக்கிக்கிட்டு நான் வாழ்ந்தது யாருக்காக? அவளுக்காக. ஆனா அவ எல்லாத்தையும் ஒரு நொடியில நாசமாக்கிட்டு போயிட்டா.
ரவி, ரவி, அமைதியா இருங்க ரவி. உங்களுக்கு எப்படி ஆறுதல் சொல்றதுன்னு எனக்கே தெரியல. உங்க மன அமைதிக்காக சொல்றேன். ரெண்டு பேரும் எங்கேயாவது வெளியில போலாமா?
வேண்டாம், நான் எங்கேயாவது போய் தனியா உக்காந்து மனம் விட்டு அழுகணும். அப்பதான் என் மனசுல இருக்கிற சும குறையும்.